கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் தவெகவின் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், காவல்துறையின் அழுத்தம் காரணமாகவே வேலுச்சாமிபுரத்தை தேர்வு செய்ததாகவும் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு தாவேகாதான் காரணம் என்னும் தோற்றம் உருவாக்கப்பட்டதாகவும் கூறினார்.
இந்த இடத்தை எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுத்தாங்கிறதுக்கான ப்ரூஃபை நாங்கள் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட நாங்கள் வந்து கொடுப்போம். அரசு உடைய செய்தித்துறை நிறுவனம் ஒரே ஒரு வேலை செஞ்சுச்சு, தவெக மேலது தவெக மீது எப்படி பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். இதுதான் அந்த ஒரு வாரம், அந்த ஒரு வாரமா ஹாலிடே இருந்தது, கோர்ட்டுக்கு மூவ் பண்ண முடியல.
கரூருக்கு Vijay தாமதமாக வந்ததாக அபாண்டமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதாகவும் காவல்துறை அனுமதித்த மதியம் மூன்று மணி முதல் பத்து மணி வரைக்கு உள்ளாகத்தான் Vijay சென்றதாகவும் ஆதவ் அர்ஜுனா விளக்கம் அளித்தார்.
என்ன டைம் காவல்துறை சொன்னாங்களோ மூணு டு பத்து. இன்ஃபேக்ட் காலையிலிருந்து தலைவருடைய நாமக்கல் வருகையாகட்டும் பிரச்சாரமாகட்டும் எங்களுடைய சொந்த லைவ் ப்ரோக்ராமில் எல்லா மீடியாவுக்கும் லிங்க் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ தலைவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியும். இது ஏன் சொல்கிறேன்னா, தலைவர் லேட்டாக வந்தாருன்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வந்து பரப்பப்பட்டுச்சு.
கூட்ட நெரிசல் சம்பவம் நடைபெற்ற பிறகு கரூர் மாவட்ட எல்லையில் காத்திருந்ததாகவும் நாங்கள் உள்ளே வந்தால் கலவரம் ஆகிவிடும் என காவல்துறை கூறியதால் வெளியேறியதாகவும் ஆதவ் குறிப்பிட்டார். மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோரை கைது செய்து கட்சியை முடக்க திமுக முயற்சிப்பதாக குற்றம் சாட்டிய அவர், ஒரு நபர் ஆணையம் அமைத்த பிறகு அரசு அதிகாரிகள் ஒவ்வொருவராக வந்து பேட்டியளித்தது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
இந்த இஷ்யூ நடந்த பிறகு எல்லாரும் சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் ஓடிட்டாங்க, அது வெல்ல எங்களுடைய மொபைல் நெட்வொர்க்கை செக் பண்ணலாம். கரூரோட பார்டரில் நானும் பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள், அருண்ராஜ் அவர்கள் எல்லோரும் காத்துக்கிட்டு இருந்தோம். காவல்துறை வர வேணாம், வந்தால் கலவரம் வரும், நிறைய பிரச்சனை நடக்கும்னு வலியுறுத்தினாங்க. அதையும் நாங்கள் தாக்கல் பண்ணுவோம். எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் முதற்கொண்டு கைது செய்யப்படும் பொழுது, எஃப்ஐஆர்ல இது கிரிமினலாக மாற்றப்படும் பொழுது, அப்போ எங்கள் தலைவர் அவர்கள் உடைய அறிவுறுத்தல் இது, இந்த பிரச்சனையை வச்சு ஒட்டுமொத்த கட்சியை முடக்கக்கூடிய செயலை திமுக அரசு செய்ய முற்பட்டுருச்சுங்கிறத உணர்ந்தோம். விசாரணை ஆணையம் விசாரிச்சு முழுமையான அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு ஹோம் செக்ரட்டரி, ஹெல்த் செக்ரட்டரி, ஒரு உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்த தவறு தவெக தான் செய்துன்னு வாய் திறந்து சொல்லாம அவங்க பக்கத்தை நியாயத்தை மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுவே வந்து அவங்க அமைச்ச கமிஷனுடைய ஒரு அதிகார மீறலுங்கிறத நாங்க பதிவு பண்றோம்.
போலியான மனுக்களுக்கும் தாவேகாவிற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் தவெக சார்பில் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளரான தான் மட்டுமே உச்சநீதிமன்றத்தை நாடியதாகவும் ஆதவ் அர்ஜுனா விளக்கமளித்தார்.
அதுல காலையில கூட நிறைய ரூமர்ஸ், தமிழக வெற்றி கழகம் வந்து பெட்டிஷன்ஸ் வந்து தப்பு தப்பா ஃபைல் பண்ணியிருக்காங்க, மனுதாரர் இல்லைன்னு. தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரே பெட்டிஷன் தலைவர் அவர்களுடைய தலைமையில அறிவுறுத்தின் பேரில் பெட்டிஷனை ஃபைல் பண்ணோம். பெட்டிஷனுடைய நேம் ஆதவ் அர்ஜுனா, நான் மட்டும்தான். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வேற எந்த பெட்டிஷனும் ஃபைல் பண்ணல.
பின்னர் பேட்டியளித்த திமுக தரப்பு வழக்கறிஞர் வில்சன், கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தமிழக அரசுக்கு பின்னடைவு இல்லை என்றார். நீதிமன்றத்தின் கருத்துக்கள் தமிழக அரசுக்கும் சம்பவம் குறித்த விசாரணைக்கும் எதிரானதாக இல்லை என்றும் வில்சன் குறிப்பிட்டார். சிபிஐ விசாரிக்கும் உத்தரவை இடைக்காலமாகவே உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளதாகவும் மோசடியாக மனு தாக்கல் செய்யப்பட்டது உறுதியானால் உத்தரவை நீதிமன்றம் ரத்து செய்யும் என்றும் வில்சன் விளக்கம் அளித்தார்.
இடைக்காலமாக நீதிமன்றம் வந்து இந்த உத்தரவில் சிபிஐ டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதனால் இந்த தீர்ப்புன்றது வந்து இன்ட்ரிம் ஆர்டர் மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ராட் விஷியேட் சாலம் ஆக்ட்ஸ் நான் சொல்கிறேன், அந்த டாக்டரினில் நாளைக்கு மோசடியாக தீர்ப்பு பெறப்பட்டது என்று தெரிந்தால் நீதிமன்றம் அதன் வித்ட்ரா பண்ணுறது கூட வாய்ப்புகள் உள்ளது.
உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் பாதிக்கப்பட்டோருக்கு எந்த பயனும் இல்லை என குறிப்பிட்ட வில்சன், கூட்ட நெரிசல் வழக்கில் இறுதி உத்தரவு என்ன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்றார்.
இன்றைய தேதியில் நீங்கள் என்ன பார்க்கணும்னா, இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்த குடும்பங்களுக்கும் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் காயமடைந்தவர்களுக்கும் மற்றும் வந்து யார் யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களுக்கு என்ன வந்து இந்த உத்தரவால் என்ன பலன், நீங்கள் அதை தான் பார்க்கணும். நீங்கள் இந்த உத்தரவால் அவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா? அவங்களுக்கு எந்த வித பலனும் இல்லை. அதாவது இப்போ இன்னைக்கு போட்ட உத்தரவுகள் எல்லாமே ஒரு இடைக்கால உத்தரவு, அதாவது நிரந்தரமான உத்தரவு கிடையாது. Subject to the result of the final proceedings. இப்போ ஃபைனல் ப்ரொசீடிங்ஸில் கிடையாதுன்னு சொன்னால் போட்ட இடைக்கால உத்தரவு ரத்தாயிடும். ஆகவே வந்து ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
உயர்நீதிமன்றத்திற்கு தமிழ்நாடு அரசு அழுத்தம் கொடுத்ததாக ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தால் தவறானது என்றும் நீதிமன்ற அவமதிப்பு என்றும் குறிப்பிட்ட வில்சன், நீதிமன்ற தீர்ப்பு குறித்து ஆதவ் அர்ஜுனா வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி வருவதாக விமர்சித்தார்.
நீதியரசர் செந்தில்குமார் அவர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய இன்வெஸ்டிகேஷனை அவருக்கு வந்து உடன்பாடு இல்லை. உடன்பாடு இல்லாமல் இருக்கும்போது அவர் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாரு. அவரை தான் வந்து ஆஃபீஸர்ஸை ட்ரா பண்ணுறாங்க, அஸ்ரா கர்க் உள்பட. அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி வந்து உயர்நீதிமன்றத்தை வந்து இவர் அவதூறாக கூறுவார்? இவர் வந்து கூறுவது contempt of court.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.